சோனாப்பூர்லேருந்து வந்துருக்கேன். அதாவது ஆம்பளைக்கு அழகே மீசை தான். மீசை எடுக்கிறீங்களே முஸ்லீம், அது எதுக்குன்னு?
மீசை எடுத்து தாடி வச்சுக்கிறீங்களா அப்படி சேர்த்து கேட்குறீங்களா?
ஆ, வீட்டில் தாடி வச்சு அப்பா திட்டுறாரு, நீங்கள் தாடி நிறையா வச்சுட்டு மீசை எடுக்கிறீங்க.
ஆ சரி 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 சரி. அது என்ன கேட்குறாருண்டா, ஆம்பளைக்கு அழகே வந்து மீசை தான், நீங்க பெரும்பாலும் வந்துக்கிட்டு தாடியை வச்சு மீசையை எடுத்துக்கிறீங்களே அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்டில் அவர் தாடி வச்சா கூட எங்க அப்பாவெல்லாம் திட்டுறாரு, ஏன்டா இப்படி வச்சுக்கிட்டு அசிங்கமா இருக்கிற அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து இயற்கையான ஒரு அடிப்படையில ஆண்களுக்கு என்று அடையாளப்படுத்தக்கூடிய அம்சங்கள் சிலவற்றை வந்துட்டு கடவுள் வச்சிருக்கிறார். இது மனிதர்களை மட்டும் இல்லை, நம்ம வெளியே போய் பார்த்தா தான் இதனுடைய ரகசியமே புரியும். நீங்க சாதாரணமா வந்து சேவலை பாருங்க, கோழியை பாருங்க, இது ரெண்டுல நம்ம பார்வைக்கு எது அழகா தெரியுது? பொதுவான கருத்து இருக்கு, சேவல் வந்து கொஞ்சம் பெருசா நல்லா தலையில குஞ்சமெல்லாம் குடுமையெல்லாம் பூவெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வளர்ந்து பார்ப்பதற்கு அப்படி இருக்கு அழகான முறையில. அது நம்ம வெளியே இருந்து பார்க்கையில ஆண் பெண் ரெண்டுலையும் அந்த ஆணா இருக்கிறது தான் நல்லா இருக்கு. அதே மாதிரி சிங்கத்தை பாருங்க, ஆண் சிங்கம் வந்து நல்லா, அதுதான் வித்தியாசமே. சிங்கத்தை பாத்தீங்கன்னா ஆண் சிங்கம் வந்து தலை முடி பிடரி மயிர் இந்த தாடி எல்லாம் முளைச்சி முழுசா இருக்கு. பெண் சிங்கத்தை பாத்தீங்கன்னா அதெல்லாம் இருக்காது. பார்த்துதான் ஆனா பெண்ணான்னு மூஞ்சியை பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய அம்சம். இப்படி வந்து எந்த படைப்புல நீங்க பாத்தீங்கன்னாலும் சரி, ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். மயில பாருங்க, எதை போய் பாத்தீங்கன்னாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. அதே மாதிரி முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிற மாதிரியான அம்சங்களை வந்து எல்லாத்துக்கும் ஏற்படுத்தின மாதிரி கடவுள் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அப்ப இதுல வந்து மீசையை நீங்கள் கத்தரித்துக் கொள்ளுங்கள், இல்லைன்னா மலித்து விட்டு தாடியை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. தாடியை வளருங்க, மீசையை மலிச்சிருங்க, இல்லைன்னா கத்திரிச்சுக்கிறங்க என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்கிறதுனால முஸ்லீம்கள் வந்து அதை செய்கின்றோம், அதை வந்து நடைமுறைப்படுத்தி வர்றோம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த அழகா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, இந்த அழகு வந்து பகுதிக்கு பகுதி வித்தியாசப்படும். இதே நீங்க வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா ரெண்டையும் ஏன்டா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வைப்பாங்க. வட இந்தியாவுல நீங்க போய் பாத்தீங்கன்னா மீசை தாடிலாம் வச்சிருக்கான் அவன் மாதிரியா தெரியலாம்னு சொல்லுவாங்க. அங்க மீசையும் அழகு இல்லை. நீங்க டெல்லியில யூபியில எல்லாம் போய் மீசையோட நின்றீங்கன்னா தென் சவுத் இந்தியனான்னு வைப்பாங்க. அங்க அடையாளம் என்ன அப்படின்னா, அங்க ஆம்பளையாளா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி மீசையும் இருக்கக்கூடாது, தாடியும் இருக்கக்கூடாது. இப்ப TAMILNADU க்கு வெளியே போயிட்டீங்கன்னாலே, தென்னிந்தியாவுக்கு வெளியே போயிட்டீங்கன்னாலே இதை நிலை. அப்ப ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த அழகுன்னு நம்ம நினைக்கிறதுக்கான அந்த இலக்கணங்கள் மாறுது. இந்த மாற்றத்தின் அரபுகள்கிட்ட பொதுவாகவே தாடி வைக்கக்கூடிய பழக்கம் பெரும்பாலும் இருக்குது, கொஞ்சமாவது ஏதாவது வச்சிருப்பாங்க. இப்ப இதுல வந்து மீசையை பெருசாக வைக்க கூடாதுங்கிறதுல மருத்துவ பிரச்சனையும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிங்கிறது பொதுவாகவே உதிரக்கூடியது. ஒரு மனிதனுக்கு தினசரி வந்து எழுபது முடியில இருந்து முன்னூறு முடிகள் வரை அவனுடைய முளைத்திருக்கக்கூடிய முடிகள்ல தினசரி உதிருது. கொஞ்சம் வயசானவொன்னே ஒண்ணுமே இல்லாம போறதுக்கு காரணம் ஒரே நாள்ல கொட்டுறது இல்லை. இல்ல, தினசரி நாம குளிக்கையில படுக்கையில இருக்கையில முடிகள் வந்து நம்முடைய உடம்பின் எல்லா பகுதியிலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி முடிகள் வந்து கொட்டி கொண்டே இருக்கிறது, அது குறையத்தான் செய்யும். அப்படி கொட்டக்கூடிய முடிகளில மீசையில முடி நிறைய இருந்துச்சுன்னா நாம் எதையும் உண்ணும் போது குடிக்கும் போது அந்த பொருள்ல சேர்ந்து உள்ள போய் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும். அப்படிங்கிறதுனால மீசையை நீங்க வைக்கிறதுனா வச்சுக்கிறலாம். இந்த வாய்க்கே மூடுற அளவுக்கு உதட்டுக்கு உள்ள சாப்பாட்டு பொருள்கள்ல படும் அளவுக்கு பெரிதாக இல்லாமல் வெட்டி நல்லா ட்ரிம் பண்ணி வச்சுக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. தாடியை வைத்தோம் என்று சொன்னால் அடையாளப்படுத்துவதற்கு அது ஒரு அங்கமா இருக்கு. நபிகள் நாயகம் சொன்னாங்கிற ஒரே காரணத்தை முஸ்லீம்கள் வைக்கிறாங்க. அது வந்து அடையாளப்படுத்துவதற்கு மனிதர்களை ஆண்டா இஸ்லாமிய அடிப்படையில் என்னன்னா அவன் ஆணா முழுமையா காட்டணும். ஆணுக்கென்று கடவுள் என்ன அம்சங்களை தந்திருக்கிறாரோ அந்த அம்சங்கள் எல்லாம் வெளியே தெரியணும். சில நாட்டுக்காரங்க இங்கே இருப்பாங்க, நம்ம இங்கே இருக்கிறதுனால விளக்குறதுக்கு கவலைப்பட வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை. சில பகுதிகளில் இருப்பாங்க, அவங்க ஆண்களும் அந்த ஜீன்ஸ் தான் போடுறாங்க, சட்டை தான் போடுறாங்க, பேண்ட் தான் போடுறாங்க. நீங்க பார்த்த உடனே கொஞ்ச நேரத்துக்கு சந்தேகமா இருக்கும் உங்களுக்கு, எது ஆம்பளை எது பொம்பளைன்னே தெரியாது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, முகத்துல ரெண்டு முடி இருந்துச்சுன்னா இது ஆம்பளை இது ஆம்பளை இல்லைன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இதுக்காக கண்டுபிடிப்பதற்கு அடையாளப்படுத்துவதற்கான சில அம்சங்களை கடவுள் வைத்திருக்கிறார். அதை உடுங்க விடுறதுனால ஆரோக்கிய அடிப்படையிலையும் நல்லது. இந்த அழகு அழகு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஏரியாவுக்கு ஏரியா வந்து வித்தியாசப்படும். இப்படி நீங்க பொதுவான இந்த ரங்கத்துல பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா திருவள்ளுவரை பார்த்த ஆளுங்க யாருமே கிடையாது. இருந்தாலும் படம் தான் வரைஞ்சு வச்சிருக்கான், ஒரு கற்பனை படம் தான். அந்த படத்துல இவ்வளவு வரைக்கும் தாடி வச்சிருப்பார். ஈவேரா பெரியார் வந்து TAMILNADU ல புரட்சி ஏற்படுத்தின ஆளு, சிந்தனைவாதின்னு எல்லாரும் அறியப்படுற ஆளு, அவர் இவ்வளவுக்கு தாடி வச்சிருப்பாரு. அதனால தாடி வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம மரபுல இருந்து வித்தியாசமான ஒன்று இல்லை. அவங்க காட்டுறதுக்காக எல்லாரும் வைத்தும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் வைப்பது வந்து நல்லது. இன்னும் கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த முகம்தான் இருக்கிற இந்த தோல் பகுதிகளில் மிருதுவான தோல் முகத்துல தான் இருக்கு, முகத்துல தான் இருக்கு. நீங்க ஒரு ஆளை போய் இப்படி தட்டி பாருங்க, முதுகுல சும்மா இருப்பாரு சிரிச்சுக்கிட்டு. அதே மாதிரியான தட்டை மூஞ்சில தட்டுங்க, திருப்பி அடிச்சிருவான். அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு தோல் பகுதி முகத்துல இருக்கு. இதை வந்து நாம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா தினசரி வலிச்சு வலிச்சு எடுக்கிறோம் பிளேடை வச்சு. அப்ப நீங்க தொட்டு பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா சாதாரணமா மற்ற பகுதிகள் இருப்பதை விட அது கடினமாகி போகுது. அந்த தோல் பகுதி கடினமாகி ஒரு மாதிரி சொரசொரப்பாகி போகுது. அதே இப்படி வளர்ந்துருந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, இங்க தொட்டு பார்த்தீங்கன்னா உடம்புல எல்லா இடத்துலயும் இருக்கிற முடி மாதிரி தான் அந்த அந்த தோல் மாதிரி தான் அந்த தோல் மிருதுவாக இருக்கும். அப்ப இப்படி நிறைய ஆரோக்கிய ரீதியிலான நன்மைகளும் இருக்கிறது. ஏன்டா இயற்கையான ஒன்றிலிருந்து எப்ப நம்ம மாறுபடுறோமோ, இப்ப வந்து உண்மையிலே கேள்வி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, ஏங்க வளர்றதை போட்டு வெற்றி அப்படின்னு வச்சிருக்கிற ஆளுக்கு தான் கேட்கணும். உண்மையில அது எப்படி இருக்கணும்டா, ஏங்க வளர்றதை போட்டு இப்படி வலிச்சு வெட்டி முகத்தை கெடுத்துக்கிறிய அப்படின்ட்டு வச்சிருக்கிறவங்க தான் கேட்கறதா தான் இருக்கணும். ஆனா அப்படி பழகிட்ட காரணத்தினால கேள்வி வந்து தலைகீழா இருக்கிறது. அதனால அது ஆரோக்கியத்துக்கு பல வகையிலையும் வந்து நன்மையை தான் அளிக்கிறது. அப்படிங்கிறதுனால எல்லாரும் வச்சுக்கலாம். முஸ்லிம்களுக்கு உள்ளதுன்னு மட்டும் எண்ணாம அனைவரும் வைத்துக் கொள்ளலாம். அந்த அழகுங்கிறது கூட ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் வித்தியாசப்படுது. அதான் சகோதரருடைய கேள்விக்கு பதில். அடுத்த கேள்வி, அடுத்த டோக்கன்.